அத்தியாயம் பதினொன்று. அடடே, நான் காண்றது கனவில்லையே! ஆச்சரியத்தோட கேட்டுக்கிட்டே அவளை நெருங்கியவன் அதே முகுந்தன் தான். தன் கண்களை கூட நம்ப முடியாதவளாகி லேசா கண்களை தேய்ச்சி விட்டுக்கிட்டு பார்த்தவளுக்கு முந்தைய முகுந்தனோட தோற்றம் கொஞ்சமும் குன்றாம அப்படியே நினைவுக்கு வந்தது. ஆமா, அவனே தான். இன்னைய தோற்றத்துல கொஞ்சம் எடை கூடி வெளுப்பும் அதிகரிச்சிருந்தான். முகுந்தன் நல்ல சிவப்பான நிறத்தை கொண்டவன். தன் நிறத்தை மேல அவனுக்கு கொஞ்சம் கர்வம் கூட உண்டுன்றது இவளுக்கு தெரியும். தன் அப்பா கூட அவனை பத்தி முதல்ல தெரிவிச்சப்போ நல்ல சிவந்த நிறத்தோட இருப்பான்னு தான் சொல்லியிருந்தார். ஆனாலும் அவனோட சிவந்த நிறமும் கொஞ்சம் குறைவான உயரமும் இவளுக்கு பொருத்தம் இல்லாதது மாதிரி தான் தோன்றினது. முகுந்தன், நீங்களா அப்படின்னு அவளும் ஆச்சரியத்தோட கேட்டுக்கிட்டே தன் இருக்கையை விட்டு எழுந்தா. அவளை நெருங்கி இருந்தவன் மேலும் கீழும் அவளை பார்க்கவும் தன்னையும் அறியாம அவளுக்கு கொஞ்சம் கூச்சம் உண்டாயிடுச்சு. வாவ், எப்பவும் போல உன் அழகு அப்படியே தான் இருக்கு சுஜிதா. ஆனா முன்னை விட எடை குறைஞ்சிருக்கிற, நிறமும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு உருக்கமா பேசினவன் அவளை இன்னும் நெருங்கி அவன் முகத்துக்கு பக்கத்துல தன் முகத்தை கொண்டு வந்து, எப்படி இருக்கிற சுஜிதா அப்படின்னு குழைவோட கேட்டான். சட்டுன்னு உடல்ல தோன்றிய ஒரு விரைப்போட அவன்கிட்ட விலகி பின்ன நகர்ந்தா. நான் நல்லா இருக்கேன் முகுந்தன் அப்படின்னு கொஞ்சம் தாமதிச்சு பதில் சொன்னான். நீ நீங்க எப்படி இருக்கீங்க? பொதுவான ஒரு விசாரிப்பு. எங்க போயிட்டீங்க இவ்வளவு நாட்கள், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா. அது ஒரு பெரிய கதை சுஜி. நான் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன். அதனாலதான் என்னால இவ்வளவு நாட்கள் உன்னை வந்து பார்க்க முடியல. ஆமா, உன் அப்பா எப்படி இருக்கார் அப்படின்னு எதுவும் அறியாதவனா அவனை கேட்டான். சட்டுன்னு கண்கள்ல திரண்ட கண்ணீரை உள்ள இழுத்துக்கிட்டு, அப்பா மருத்துவமனையில இறந்து போயிட்டார் அப்படின்னு மெல்ல சொன்னான். ஐயோ, I am sorry, நம்மால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சிட்டோம், எல்லாம் விதி அப்படின்னு நொந்துக்கிட்டான். ஆமா அப்படின்னு தலையாட்டினான். I am sorry, extremely sorry. அன்னைக்கு நான் ஒருத்தங்கிட்ட பண விஷயத்துல மாட்டிக்கிட்டேன். அதனால அவன் என்னை அழைச்சிட்டு போயிட்டான். ஏறக்குறைய மூணு நாட்கள் கழிச்சும் பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கவே அவன்கிட்ட கேட்டப்பதான் அவனால நான் வேற நாட்டுக்கு கடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்றதே புரிஞ்சுது. அதுக்கப்புறம் எப்படியோ பணத்தை எல்லாம் அவன்கிட்ட தொலைச்சிட்டு மீண்டு வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிட்டுது. நீங்க குடி மாத்திட்டு போயிட்டீங்க. அதோட உங்களை பத்தி விசாரிச்சும் எங்க போனீங்கன்ற தகவலும் என்ன ஆச்சுன்றதும் எதுவும் சொல்லலை யாரும். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு சில வேலைகளை செஞ்சு இப்போ ஓரளவுக்கு நல்ல வசதியோட இருக்கிறேன். வாழ்க்கையில உன்னை இனி சந்திக்க முடியாமலே போயிடுமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்னோட பழைய நண்பனோட முகவரி கிடைச்சிது. அவனை தேடி இங்க வந்தப்போ அவன் லீவ்ல இருக்கான்னாங்க. எப்ப திரும்புவான்றதை உன்கிட்ட கேட்க சொல்லி ரிசப்ஷனிஸ்ட் உன்கிட்ட அனுப்பினான். கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அவன் லீவ் எடுத்துக்கிட்டதும் ரிசப்ஷனிஸ்ட் உன்னை சந்திக்க சொன்னதும் திரும்ப நான் உன்னை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி அடையிறேன் அப்படின்னு தன்னோட நீண்ட உரையை முடிச்ச முகுந்தன் திரும்பவும் அவளை நெருங்கி அவ தோல்ல தன் கரத்தை வைக்க முயன்றப்போ பின்புறத்திலிருந்து அந்த குரல் கேட்டது.
யார் அது சுஜிதா? அட, இது கார்த்திகேயனோட குரல் இல்லையா? துள்ளி விழாத குறையா திரும்பிய அவளோட பார்வையில பட்டது அவன்தானா? கண்கள்ல தீ ஜுவாலையையும் வாயில இடி முழக்கத்தையும் உடம்புல முறுக்கேறிய வில்லோட தன்மையும் கொண்டு நிக்கிறவன் கார்த்திகேயனே தான். உடம்பு சரியில்லாம வீட்டுல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தவன் திடீர்னு இங்க எப்படி வந்தான்? தான் காண்றது கனவா? அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவனை போல காட்சி பிழையா? திரும்பவும் தன்னோட கண்களை தேய்ச்சி விட்டுக்கிட்டு பார்த்தவளுக்கு அவளோட சேர்ந்து அவனை கண்டதால திகைப்பு உண்டாகி நின்ன முகுந்தனும் படவே கார்த்திகேயனோட கோபமும் உடல் மொழியும் புரிஞ்சுது. இவன் முகுந்தன் தன் அதீத நெருக்கத்துல நெருங்கிக்கிட்டு இருந்தவன் திடீர்னு அங்க தோன்றின மகாமேரு தோற்றத்தோட நின்னவனை கண்டு பயந்து நின்னுகிட்டு இருந்தான். சட்டுன்னு அவளுக்குள்ள குழப்பமும் பயமும் சூழ்ந்துக்குச்சு. இப்போ இவனை கார்த்திகேயனுக்கு அறிமுகப்படுத்தணும். ஆனா அதை நல்ல விதத்துல ஏத்துக்கிற மனநிலையில அவன் இல்லை. அந்த சூழ்நிலையை உருவாக்கிய அவளும் அவதானும் போது அதை இவளை எப்படி விளக்க முடியும்? ஆனாலும் கேள்வி கேட்டவன் காத்திருக்கிறது மூலமா அவனுக்கு உண்டான பதில சொல்ல வேண்டிய முறை தன்னதா இருக்கவே வேற வழி இல்லாம தொண்டையை செருமிக்கிட்டு, ஹலோ சார், இவர்தான் மிஸ்டர் முகுந்தன். முகுந்தன் சார் இந்த அலுவலகத்தோட எம்டி மிஸ்டர் கார்த்திகேயன் அப்படின்னு பரஸ்பரம் அறிமுகம் செஞ்சு வச்சான். ஓ hello sir, I am Mukundan, சுஜிதாவோட கணவன் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக்க தொடங்கினவன் அவனோட கண்கள்ல தெரிஞ்ச கடும் சீற்றத்தை கண்டு என்ன நினைச்சானோ திரும்பி சுஜிதாவை லேசா கவனிச்சப்போ அவ கண்கள்லயும் கோபத்தை கண்டு, ஐ மீன் கணவன் ஆக போறவன் அப்படின்னு முடிச்சான். நிதானமா சுஜிதாவை திரும்பி பார்த்த கார்த்திகேயன் அவளோட திகைச்சு போன தோற்றத்தை கண்டு என்ன நினைச்சானோ, சுஜிதா முடிச்சு வச்ச எல்லா ஃபைல்களோட என் அறைக்கு வா அப்படின்னவன் அவன் அறைக்கு போனான். என்ன சுஜிதா, நான் ஏதாவது உளறிட்டேனா? உனக்கு இன்னும் திருமணம் ஆகலை தானே? இல்லை அப்படின்னபடி அவளோட கழுத்தை ஆராய்ஞ்சான். கிராமத்துல இருந்து திரும்பும் போதே கழுத்துல இருந்ததை கழட்டி பைக்குள்ள வச்சிருந்தவ இப்போ அதுக்காக வருத்தப்பட்டா. அதானே பார்த்தேன், எனக்கு தெரியும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நீ எனக்காக காத்திருப்பேன்னு அப்படின்னு பெருமையோட தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டான். ம் நான் அப்படின்னு தொடங்கினவளை கவனிக்காதவன், சரி நான் அப்புறம் வந்து உன்னை சந்திக்கிறேன், உன்னோட மொபைல் நம்பரை சொல்றியா அப்படின்னப்படி தன்னோட மொபைலை எடுத்து அவ சொன்ன நம்பரை பதிச்சு வச்சுக்கிட்டு அதுலேருந்து அவளுக்கு கால் பண்ணி அவனோட நம்பரையும் பதிச்சு வச்சுக்க சொல்லிட்டு வெளியேறினான். உடல்ல இருந்த எல்லா சக்திகளும் வெளியேறிட்ட நிலையில இருந்தா சுஜிதா. இத்தனை வருஷங்கள் கழிச்சு இன்னைக்கு போயா இவன் வந்திருக்கணும். மெல்ல அரைக்கதவை தட்டிட்டு உள்ள நுழைஞ்சவ இதுவரைக்கும் கண்டுராத புது கார்த்திகேயனை அன்னைக்கு கண்டா. அவ முடிச்சு வச்சிருந்த வேலைகளை அவன்கிட்ட நீட்டினப்போ அதை பிடுங்கி மேஜை மேல விசிறி எறிஞ்சவன், எங்க இருந்து வந்தான் அவன்? இத்தனை நாட்கள் எங்க போய் தொலைஞ்சானா? எங்க போனான்னு தெரியாது நீயே, இங்க எப்படி வந்தான்? இது என்ன நாடகம்? கர்ஜனை பண்ணினான். வெளவெளத்து போன சுஜிதா உரக்க கத்திக்கிட்டு இருந்தவங்கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம விழிச்சுக்கிட்டு நிக்கவும் அவன் இடத்துல இருந்து வெளியில வந்து அவளை நெருங்கி, கேக்குறனே காதுல விழலையா? ம், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு இன்னும் குரலை உயர்த்தி அவ தோள்களை பிடிச்சு உலுக்கினான். அவனுடைய கரங்களோட பிடியில இருந்து உணர்ந்த சூடு அவனோட கடும் சொரத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவன் மூச்சு காத்து இவ மேல அனலை வீசுனது. அவனோட உடல் கொஞ்சம் நடுக்கம் எடுத்ததா அவளால உணர முடிஞ்சுது. ஆனாலும் இந்த சமயத்துல அவனுக்கு தான் எதையும் புரிய வைக்க முடியாதுன்றத உணர்ந்தாப்புல எதுவும் பேச இயலாதவளா தலைய குனிஞ்சுக்கிட்டே பதுமையா நின்னுகிட்டு இருந்தா. ச்சே, இவ்வளவு அழுத்தக்காரியா நீ? உன்னை நான் தான் சரியா புரிஞ்சுக்கல. உனக்காக இவ்வளவு தூரம் ஓடி வந்தேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு மீண்டும் உருமிட்டு அவளை படார்னு விடுவிச்சுட்டு அரை கதவை நோக்கி நடக்க தொடங்கினான். கதவை நெருங்கியவன் சட்டுன்னு நின்னு திரும்பி, சட்டப்படி இன்னும் நீ என் மனைவிதான்றது ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு அழுத்தமா சொல்லிட்டு படார்னு கதவை திறந்த வேகத்திலே சத்தத்தோட மூடிட்டு வெளியேறினான். தன் உடலை கூட தாங்க முடியாதவளாகி கால்கள் மடிய கீழே தொப்புன்னு அமர்ந்தவளோட கண்கள் கரகரன்னு கண்ணீரை பொழிஞ்சுது. அவ்வளவு ஜுரத்திலையும் தன்னை பார்க்காம இருக்க முடியாம ஓடி வந்தவனை நினைச்சு அழறதா, தன்னால அவன் படுற கஷ்டத்தை நினைச்சு அழறதா, அருமையான வாழ்க்கைய காலில் போட்டு நசுக்கிய தன்னை நினைச்சு அழறதா, ஆக அழறது தவிர தன்னால எதுவும் செய்ய இயலாதுன்னு நினைச்சவ அடக்க முடியாம தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருந்தா. வீட்டுக்கு போ அப்படின்னு உத்தரவிட்ட முதலாளியோட குரல்ல இருந்த பேதத்தை உணர முடியாத காரோட்டி உடல்நலம் இல்லாததால சோர்வோட தெரியறாருன்னு நினைச்சு கொஞ்சம் வேகமாவே அவனை கொண்டு வந்து வீட்டுல சேர்த்தான். தன் அறை படுக்கையில விழுந்தவன் ஏதேதோ எண்ணங்களால அலைக்கழிக்கப்பட்டு அமைதி இல்லாம புரண்டுகிட்டு இருந்தான். நேற்று வரைக்கும் அவ மேல இருந்த பரிதாபம் இப்ப ஆத்திரமா மாறி இருந்தது. கடந்த ஒரு வாரமா அவளை பாக்குறதுலயும் அவளோட இணைஞ்சு வேலைகளை செய்யறதுலயும் தன்னோட ஏக்கங்களை தீர்த்துக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு நாள் முழுக்க பார்க்க முடியாததால ஏற்பட்டிருந்த வெறுமையை போக்க களைப்பா இருந்தாலும் அவ ஆபீஸை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி போய் தரிசிச்சுட்டு அவளுக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சு தெரிவிக்காம அங்க போனா யாரோ ஒருத்தன் அவளை அவ்வளவு நெருக்கத்துல தொட முயல்றத உணரக்கூட முடியாம சிலை மாதிரி நிக்கிறாளே. ஆனா அப்படி ஒன்னும் அவ நிக்கலையோ? காட்சிய மனசுல கொண்டு வந்தவனுக்கு அவ பின்புறம் விலகி போனது மனசுல பட்டுது. யாரோ அவன்னு நினைச்சிருந்தா என்னைக்கோ மறைஞ்சிருந்த அந்த முகுந்தன் தான் அவன்றத அவ வாயால கேட்கும்போது தனக்கு ஏன் அவ்வளவு ஆத்திரமும் பதற்றமும் வரணும்?
அவனை அங்கேயே அடிச்சு நொறுக்கிட கைகள் ஏன் துருதுருக்கணும்? கடந்த அஞ்சு வருஷங்களாவே அவனோட எந்த செய்தி தொடர்பும் இல்லைன்னு தானே அவ சொல்லியிருந்தா. ஆனா இன்னைக்கு திடீர்னு எங்கிருந்து வந்தான்? ஆனா அவளோட திகைச்சு போன உருவத்தை கண்டா அவளுக்குமே இது அதிர்ச்சியாதான் இருந்திருக்குமோ? தான் கொஞ்சம் அதிகப்படியா ஆத்திரப்பட்டுட்டோமோ? பாவம், அவளோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும். நேற்று தன்னோட மனசை வெளியிட முயன்றப்போ அவ அதை ஏத்துக்க விருப்பப்படலையே. ஒருவேளை அவனுக்காக காத்திருக்கிறியான்னு கேட்டப்பவும் இல்லைன்னு ஒன்னும் சொல்லலையே. அவன் இந்த சந்தேகங்களை தனக்குள்ள கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவ ஆமாம்னு சொல்லலதானேன்னும் அவனோட மனசு நியாயத்தை கற்பிச்சுது. அவனுக்கு அவன் மேலேயே எரிச்சல் உண்டானது. தான் எதுக்காக வாழணுன்ற எண்ணம் கூட ஒரு நொடி வந்து போனது. மனதோட கஷ்டங்கள் அவன் மேனியில உண்டான கொதிப்பை அதிகப்படுத்தினது. மருந்து எடுத்துக்கவோ உணவு உண்ணவோ பிடிவாதமா மறுத்துது அவனோட மனசு. உதவியாளர் விஸ்வா ரொம்ப நேரம் கால் பண்ணி எடுக்கப்படாம போகவே நேர்ல வந்து பார்த்தப்போ அதிக காய்ச்சலால படுக்கையில உருண்டுகிட்டு இருந்த கார்த்திகேயனை கண்டு உடனடியா டாக்டரை அழைச்சான். கார்த்திகேயனை பரிசோதனை பண்ணின டாக்டர் அதீத காய்ச்சலால உடனடியா மருத்துவமனைக்கு கொண்டு போக முயற்சி செஞ்சார். ஆனா கார்த்திகேயன் மறுத்துடவே அங்கேயே சிகிச்சைக்கு ஏற்பாடு செஞ்சார். அடுத்த ஒரு மணி நேரத்துல ஒரு உதவி மருத்துவரையும் நர்ஸையும் சில உபகரணங்களோட வீட்டுக்கு வரவழைச்ச மருத்துவர் கார்த்திகேயனோட படுக்கை அறையே ஒரு மருத்துவமனை அறையா மாற்றியிருந்தார். முதல் உதவிகளை செஞ்சு காய்ச்சல் குறைய இன்ஜெக்ஷன் போட்டுட்டு உடம்புல தெம்பு ஏற ட்ரிப்ஸ் போட்டார். ஆழ்ந்த நித்திரையில படுக்கையில கிடந்தான் கார்த்திகேயன். பக்கத்துல ஒரு நாற்காலியில அமர்ந்து அவனையே கவனிச்சுக்கிட்டு இருந்த விஸ்வா கார்த்திகேயன் ஏதோ பேசுற மாதிரி உணர்ந்து கொஞ்சம் நெருங்கி என்னன்னு கவனிச்சான். தெளிவில்லாம உளறிக்கிட்டு இருந்தவனோட வார்த்தைகள்ல சுஜின்ற பேர் மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுது. காய்ச்சல் குறைய தொடங்கினதும் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்ச தலைமை மருத்துவர் உதவி மருத்துவரையும் நர்ஸையும் அங்கேயே தங்க சொல்லிட்டு வெளியேறினார். ஆறு மணி அளவுல வீட்டுக்கு திரும்பிய சுஜிதா கதவை உள்ள பூட்டிட்டு சோஃபால விழுந்தவ தான். ரொம்ப நேரம் சுய பச்சாதாபத்துல உழண்டுகிட்டு இருந்தவ அப்படியே கண்ணை அசந்துட்டா போல. எங்கேயோ மணி அடிக்கிற ஓசையை கேட்டு கண் விழிச்சவ முதல்ல கும் இருட்டை கண்டு கொஞ்சம் பயந்தாலும் வழக்கம் போல தானே தெளிஞ்சு எழுந்து அமர்ந்து சுற்றுப்புறத்தை ஆராய்ஞ்சு தன் பக்கத்துல கடந்து ஒலி எழுப்பிக்கிட்டு இருந்த மொபைலை எடுத்து முதல்ல மணியை பார்த்தவ மணி ஒன்பதுன்றதை கண்டதும் திடுக்கிட்டு அதுக்கப்புறம் அழைக்கிறவரோட பேரை பார்த்தா. அழைச்சது கிருத்திகா அக்கான்னதும் சட்டுன்னு காலை அட்டன் பண்ணினா. சுஜா எங்க இருக்கிற? பதற்றத்தோட கேட்டா கிருத்திகா. வீட்டுலதான்க்கா மெல்ல சொன்னா சுஜிதா. வீட்டுல இருக்கியா? எப்ப வந்த? விளக்கு எரியற மாதிரி தெரியலையே, வெளி விளக்க போடலையா? கொஞ்சம் ஆசுவாசம் அடைஞ்சாலும் காரணத்தை கேட்டா. ஆறு மணிக்கே வந்துட்டேன்க்கா, டயர்டா இருந்ததால கொஞ்சம் படுத்தேன், அப்படியே தூங்கிட்டேன் போல, இப்பதான் விழிச்சேன் அப்படின்னு அசதியோட பேசினான். ஓ சரிதான், சாப்பிட எதுவும் இருக்கா? டிஃபன் கொண்டு வரவா?
வேண்டாங்க்கா, வயிறு கொஞ்சம் சரியில்லை, பிரெட் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். தேங்க்ஸ்க்கா, good night. Okay okay, good night. ஏதாவது தேவைன்னா உடனே கால் பண்ணு அப்படின்னு ஃபோனை வச்சா. கால் கட்டானதும் மொபைல் ஸ்க்ரீனை பார்த்தவளுக்கு ஏழு மிஸ்டு கால்னு தெரியவும் யாருன்னு பார்த்தா. மூணு முறை கிருத்திகாக்காவும் நாலு முறை முகுந்தனோட நம்பரும் வந்திருந்தது தெரிஞ்சுது. சலிப்போட ஃபோனை கீழே வைக்க போனவ நப்பாசையோட கார்த்திகேயன் கிட்டேருந்து மெசேஜ் எதுவும் வந்திருக்கான்னு ஆராய்ஞ்சா. எதுவும் வரலன்னு தெரிஞ்சு மன சஞ்சலம் அதிகரிக்க மெல்ல எழுந்து காஞ்சு போன தொண்டைக்கு இதமா சுடுநீர் வச்சு குடிச்சா. தொண்டையில சூட்டை உணர்ந்தப்போ அன்னைக்கு சாயந்தரம் அவன் தன் தோளை பிடிச்சு உலுக்கினப்போ உணர்ந்த அவனோட சூடான கரங்களோட நினைவு வந்தது. அவ்வளவு காய்ச்சல் இருக்கிற அந்த நேரத்திலையும் எப்படி ஆஃபீஸ்க்கு வந்தான்னு ஆச்சரியப்பட்டாலும் மனசை வலிக்க செஞ்ச அவனோட கேள்விகளும் செயலும் அவளோட துக்கத்தை அதிகப்படுத்தினது. மீண்டும் கண்கள் கரிக்க தொடங்கியதும் ஒரு ஆத்திரத்தோட குளியல் அறைக்கு போய் நல்ல குளிர்ந்த நீர்ல கடகடன்னு குளிச்சா. ரொம்ப நேரம் கழிச்சு குளிச்சுட்டு வந்தவளுக்கு பசி எடுக்க தொடங்கினது. கிச்சன்ல இருந்த பிரெட் பாக்கெட்டை எடுத்து தேதி பார்த்தா. அது காலாவதியாகி இருந்தது. அதை குப்பையில போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் பழங்கள் ஏதாவது இருக்கான்னு ஆராய்ஞ்சா. ரெண்டு மூணு நாட்களா வீட்டில் இல்லாததால காய்கறிகளோ பழங்களோ எதுவும் வாங்கி வைக்க மறந்திருந்தா. பேசாம கிருத்திகா அக்கா கிட்டேயே டிஃபன் கொடுக்க சொல்லலாம்னு நினைச்சு தன் முகத்தை கண்ணாடியில பார்த்து அதிர்ந்து போனான். அவளோட வீங்கி போன கண்களை கண்டா கண்டிப்பா என்னன்னு துருவுவாங்களே. உச்சி கொட்டிக்கிட்டு சலிப்போட பேசாம படுத்துக்கலான்னு படுக்கையில அமர்ந்தவ தன்னோட மொபைலை எடுத்து கொஞ்ச நேரம் இலக்கில்லாம எதையோ அழுத்திக்கிட்டு இருந்தா. அவ்வளவு காய்ச்சலோட கோபமா போனவன் எப்படி இருக்கிறானோன்ற எண்ணம் அலைக்கழிக்க அதை ஃபோன் பண்ணி கேட்டாதான் என்னன்ற தைரியத்தோட அவனோட மொபைலுக்கு அழைச்சா. ஆனா முதல் முறை முழு ரிங் போய் கட்டாகவும் கொஞ்சம் பயத்தோட மீண்டும் முயற்சி பண்ணினான். இந்த முறை கால் எடுக்கப்பட்டது. ஆனா பேசியது அவன் இல்லைன்றது தெரிஞ்சதும் அடி வயிற்றுல பயம் தொற்றிக்க கொஞ்சம் படபடப்போட, யாரு யார் பேசுறது அப்படின்னு கேட்டா. நீங்க யார் பேசுறது அப்படின்ற ஆண் குரலை கேட்டு, இது கார்த்திகேயன் சார் நம்பர் தானே அப்படின்னு கேட்டா. ஆமா. அவர் எங்கே? சாருக்கு உடம்பு சரியில்லை, தூங்கிக்கிட்டு இருக்கார். நீங்க யாரு? நான் சுஜிதா பேசுறேன். இப்ப எப்படி இருக்கார்? கவலை தோஞ்ச குரல்ல விசாரிச்சா. அந்த பேர்ல ஏதோ நெருடல் உண்டாக, இல்ல இன்னும் சரியாகல, ஆனா நீங்க அப்படின்னு அவன் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி நிறுத்தினான். இன்னும் சரியாகலையா? டாக்டர் வந்து பார்த்தாரா? என்ன சொன்னார்? மருந்து கொடுத்தும் காய்ச்சல் குறையலையா? எப்ப தூங்க தொடங்கினார்? நேர்ல வந்தா பார்க்க முடியுமா? எந்த மருத்துவமனையில இருக்கார் அப்படின்னு படபடப்போட கேள்விகளை அடுக்கிக்கிட்டு இருந்தவளை நிறுத்த முடியாம, சார் வீட்டில தான் இருக்கார், மருத்துவர் வந்து பார்த்துட்டு மருந்து கொடுத்துருக்கார் அப்படின்னு இடையிட்டு சொன்னான் விஸ்வா. அதுக்கப்புறம் அவன் பேசினதை கேட்கறதுக்கு அவன் லைன்ல இல்லை. கடகடன்னு உடைய மாத்திக்கிட்டவ தன் போக்குல கைப்பைய எடுத்துக்கிட்டு வீட்டை பூட்டிக்கிட்டு வெளியேறினான்.
அப்பார்ட்மெண்ட்டோட செக்யூரிட்டி கிட்ட வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வர சொல்லி புறப்பட்டுட்டான். எங்க போகணும்னு ஆட்டோ டிரைவர் கேட்டதும் தான் அவன் வீட்டோட முகவரி தெரியாதுன்றது நினைவு வர மீண்டும் அவனோட நம்பருக்கு கால் செஞ்சு எடுத்த விஸ்வா கிட்ட முகவரியை ஷேர் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ டிரைவருக்கு தெரிவிச்சான். அரை மணி நேரத்துல கார்த்திகேயனோட வீட்டுக்குள்ள படபடப்போட நுழைஞ்ச சுஜிதா இவளை எதிர்பார்த்து நின்னுகிட்டு இருந்த விஸ்வா கிட்ட தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு அவனால கார்த்திகேயனோட அறைக்கு அழைச்சிட்டு போகப்பட்டா. இவ வர்றதுக்கு முன்னாடி விஸ்வா அங்க மானிட்டர் செஞ்சுக்கிட்டு இருந்த உதவி மருத்துவரையும் நர்ஸையும் கொஞ்சம் ஓய்வு எடுக்க சொல்லி அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருந்தான். தன் நினைவில்லாம படுக்கையில கிடந்த கார்த்திகேயனை பார்த்ததும் சுஜிதாவோட அடி வயிற்றுல இருந்து அழுகை பீறிட்டுக்கிட்டு வந்தது. படபடப்பை மறைச்சுக்கிட்டு மெல்ல படுக்கையை நெருங்கி அவன் நெற்றியில பட்டும் படாம கரத்தை வச்சு சோதிச்சு பார்த்தா. சூடு குறைஞ்சு இருந்தது. இவளுக்கு அது ஆறுதலை கொடுத்தாலும் கண்கள் மூடியே இருந்ததால இன்னும் தூக்கத்துல இருக்கிறானா இல்ல மயக்கமான்றதை அறிஞ்சுக்க முடியாம சுற்றுமுற்றும் பார்த்தா. இவளை நெருங்கி இருந்த விஸ்வா புரிஞ்சாப்ல, மருந்து வேகத்துல ஒருவேளை தூங்கிக்கிட்டு இருக்கார் போல, ஏறக்குறைய ரெண்டு மணி நேரமா இப்படியே தான் இருக்கார், பல்ஸ் எல்லாம் நார்மலா தான் இருக்கு, அதனால ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எழுப்பி ஏதாவது திட உணவு கொடுக்க சொன்னார் மருத்துவர், இப்போ எழுப்பி பார்க்கறேன் அப்படின்னபடி மெல்ல அவனை நெருங்கி சார் சார் அப்படின்னு அழைச்சும் அவன் கண்களை திறக்காததுனால மெல்ல தோளை தொட்டு அசைச்சான். மெதுவா கண்களை திறந்த கார்த்திகேயன் விஸ்வாவை பார்த்துட்டு பக்கத்துல கவலை அப்பிய முகத்தோட நின்னுகிட்டு இருந்த சுஜிதாவை பார்த்து முகத்துல எந்த மாற்றத்தையும் காட்டாம கண்களை மூடிக்கிட்டான். தான் இங்க இருக்கிறத உணர்ந்தாப்புலையே அவனோட பார்வை காட்டலையே, ஒருவேளை தான் இங்க வந்ததை விரும்பலையோ, அவ்வளவு தூரத்துக்கா வெறுத்துட்டு இருப்பான். கழிவிறக்கம் மேலிட கண்கள்ல நீர் அரும்ப தொடங்குனது. மீண்டும் அவனை லேசா உலுக்கி எழுப்பிய விஸ்வா, சார் ஏதாவது சாப்பிட்றீங்களா? இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க? இதை பாருங்க, உங்களை பார்க்க சுஜிதா மேடம் வந்திருக்காங்க. சுஜிதா அங்க வந்திருக்கிறதா அவனுக்கு புரிய வைக்கிற விதமா எடுத்து சொன்ன விஸ்வா எதையோ எதிர்பார்த்தாப்புல அவன் கண்களை சோதிச்சுக்கிட்டு இருந்தான். தான் பார்க்கறது தன்னோட கற்பனையில இருக்கிற உருவம்னு நினைச்சிட்டு இருந்த கார்த்திகேயன் விஸ்வாவோட வார்த்தையை கேட்டு மெய்யாவே அவளோட உருவம் அங்க நிக்கிறத உணர்ந்தான். கொஞ்சம் கொஞ்சமா பார்வையில மாற்றம் உண்டாகிறத கண்ட விஸ்வா மெல்ல எழுந்து, நீங்க கொஞ்சம் பாத்துக்கங்க மேடம், நான் போய் சாப்பிட்றதுக்கு அனுப்புறேன் அப்படின்னபடி அறையை விட்டு வெளியேறி அவங்களுக்கு தனிமையை ஏற்படுத்தினான். அவனுக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு. இவ்வளவு நாட்கள் தனி மரமாவே வாழ்க்கை கழிச்சுக்கிட்டு இருந்த தன்னோட முதலாளிக்கு ஒரு பெண்ணோட பேரை உச்சரிக்கிற அளவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்குன்னா அதை ஒரு நல்ல தொடக்கமா ஏற்படுத்தி கொடுக்க விரும்பின இவன் அதுக்கு உண்டான ஆயத்தங்களை செய்யறது தன் கடமைன்னு நினைச்சான். அவனோட பார்வை தன் மேல நிலைச்சிருக்கிறத புரிஞ்சுக்கிட்டவ மெல்ல அவனை நெருங்கி அவன் முகத்தை நோக்கி குனிஞ்சு, இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டான். அவளோட கண்கள்ல தெரிஞ்ச கனிவையும் பாசத்தையும் உணர்ந்த அவன் மெல்ல முறுவலிச்சான்.
கண்களால தன் பக்கத்துல கட்டில இருந்த இடத்த காட்டி அமர சொன்னான். மெல்ல அவன் பக்கத்துல அமர்ந்தவ I am sorry அப்படின்னு முணுமுணுத்தா. மறுப்பா லேசா தலையசைச்சவன் படுக்கை மேல இருந்து அவ கரத்து மேல தன் கரத்தை வச்சு அழுத்தி கொடுத்தான். அதுவே அவளோட கண்ணீர் சுரப்பிய சுரக்க செஞ்சு கண்கள்ல இருந்து கரகரன்னு கண்ணீரை வழிஞ்சோட செஞ்சுது. அவனோட கண்கள்ல இருந்த முறுவல் மறையவும் அவசரமா தன் கண்களை தொடச்சிக்கிட்டவ, இப்போ என்ன சாப்பிட்றீங்க, பசி எடுக்குதா? ஒரு கரம் மூலமா ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருந்தாலும் அவன் முகத்துல சோர்வை கண்டவ அவனை சாப்பிட வச்சிடுற வேகத்தோட கேட்டா. மெல்ல அவன் எழ முயற்சி செய்யவும் அவசரமா எழுந்தவன் அவன் எழுந்து அமர உதவி செய்யற மாதிரி அவனை தோல்ல சாய்ச்சு பின்புறம் தலையணைய அணைச்சு வச்சு அமர வச்சா. நேரா அமர்ந்தபடி அவளை பார்த்தவன், நீ எப்போ வந்த சுஜிதா, எப்படி வந்த அப்படின்னு மெல்லிய குரல்ல ஆர்வத்தோட விசாரிச்சான். நான் இப்பதான் வந்தேன், உங்களுக்கு கால் பண்ணினப்போ விஸ்வா தான் எடுத்தார், அவர்கிட்ட முகவரியை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்தேன் அப்படின்னா. கதவு தட்டல் ஒலியை தொடர்ந்து ட்ராலியில உணவு பதார்த்தங்களை வச்சு மூடி போட்டு உள்ள தள்ளிக்கிட்டு வந்தார் ராமையா. உள்ள இருந்த சுஜிதாவை பார்த்து, வாங்கம்மா அப்படின்னு அவளை அழைச்சிட்டு, சார் எப்படி இருக்கீங்க, என்ன சாப்பிட தோணுது, இதுல ரசம் சாதமும் சூப்பும் இருக்கு, என்ன சாப்பிட தோணுதோ சொல்லுங்க சார், எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு பணிவோட விசாரிச்சான். அவனை தொடர்ந்து உள்ள வந்த விஸ்வா, சாப்பிடுங்க சார் அப்படின்னா. ரெண்டு பேருக்கும் மெல்லிய முறுவலோட தலையை அசைச்சவன், நான் சாப்பிட்றேன் விஸ்வா, இப்போ நோ ப்ராப்ளம் அப்படின்னு விஸ்வாவை பார்த்து சொன்னவன் திரும்பி ராமையாவை பார்த்து, இப்போ இதை சாப்பிட்றேன் ராமையா, விஸ்வாவுக்கு சாப்பிட கொடு, சுஜிதா அம்மாவுக்கும் சாப்பாட்டை இங்கே எடுத்துட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சவன் இவகிட்ட திரும்பி, நீ இன்னும் சாப்பிடலை தானே சுஜி அப்படின்னா. அதுக்கு பதில் சொல்லாதவ, நீங்க முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னபடி மூடி இருந்ததை திறந்து அதுல ஒரு பவுலில் குழைச்சி வைக்கப்பட்டிருந்த ரசம் சாதத்தை எடுத்து அவன்கிட்ட ஸ்பூன் போட்டு கொடுத்தா. இப்போ அவனுக்கு பசியே இல்லைன்னாலும் சுஜிதா அவனுக்குன்னு கொடுத்ததை மறுக்க முடியாம இடது கையால வாங்க முயற்சி செஞ்சான். வேண்டாம் வேண்டாம், நீங்க கஷ்டப்பட வேண்டாம், நானே ஸ்பூனால எடுத்து தர்றேன் சாப்பிடுங்க அப்படின்னு ஸ்பூனால எடுத்து அவனுக்கு ஊட்ட தொடங்கினான். இது ஒன்றும் கனவுலையோ கற்பனையிலையோ நடக்கிறது இல்லையே, மெய்யாவே நடக்கிறது தானா? சுஜிதா அவனோட படுக்கையில அவன் பக்கத்துல அமர்ந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கிறா. இதை இது வரைக்கும் அவன் நினைச்சும் பார்த்தது இல்லையே. அவசர கதியில விழுங்க தொடங்கியவன் அவளையே பார்த்துக்கிட்டு கொஞ்சம் அதிகமாவே உண்டான். போதும்னு சைகை செஞ்சதை தொடர்ந்து நிறுத்திக்கிட்டவ வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டா. தானாவே மாத்திரை போடணும் இல்லையா அப்படின்னு கேட்டவ பக்கத்துல இருந்த மேஜை மேல மாத்திரைகள் எதுவும் இருக்கான்னு ஆராய்ஞ்சா.
விஸ்வாவை கேட்டா தெரியும் அப்படின்னா கார்த்திகேயன். ராமையா சுஜிதாவுக்கு அனுப்பியிருந்த சாப்பாட்டில் கொஞ்சம் சாப்பிட்டவ போதும்னுடவே அவளை வற்புறுத்தி இன்னும் கொஞ்சம் சாப்பிட வச்சான். கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்த விஸ்வாவோட உதவி மருத்துவரும் நர்ஸும் வந்தாங்க. முடிகிற தருவாயில் இருந்த ட்ரிப்ஸை நிறுத்திய நர்ஸு திரும்பவும் போடணுமான்னு மருத்துவரை கேட்க, மருத்துவர் கார்த்திகேயன் பல்ஸை சோதிச்சுட்டு அவசியம் இல்லைன்னுடவே அத்தோட கையில் மாட்டியிருந்ததை நர்ஸ் ரிமூவ் பண்ணினான். கார்த்திகேயனை முழுக்க பரிசோதித்த மருத்துவர் காய்ச்சல் இல்லாமல் நார்மலாக இருக்கிறத சொல்லிட்டு அவரும் நர்ஸும் அங்கேருந்து புறப்பட்டாங்க. விஸ்வாவும் விடை பெறதா சொல்லிட்டு கொஞ்சம் தயங்கி நிற்கவும், நீ புறப்படு விஸ்வா அப்படின்னு உத்தரவு கொடுத்தான் கார்த்திகேயன். மேற்கொண்டு எதையும் கேட்டு சங்கடத்தை கொடுக்க விரும்பாத விஸ்வாவும் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிக்கிட்டு புறப்பட்டான். அவனை தனியாக விட்டுட்டு போக மனசு இல்லாதவளா கொஞ்சம் தயங்கி நின்ன சுஜிதா மெதுவா அவன்கிட்ட நான் அப்படின்னு தொடங்கிட்டு இருக்கவா போகவான்னு எப்படி கேட்கறதுன்னு தயக்கத்தோட இருந்தா. உன் விருப்பம் சுஜிதா அப்படின்னு பொதுவாக சொன்னவனோட கண்களில் தெரிஞ்ச எதிர்பார்ப்பு அவளை அங்கே தங்க வச்சது.